ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வங்கிக்கு புதிதாக வந்த மேனேஜர் வங்கியின் கணக்கு வழக்குகளை சரிபார்த்துக் கொண்டிருந்தார். அதில் ஒரு அக்கவுண்டில் மட்டும் தினமும் ஆயிரம் ரூபாய் போடப்பட்டு வந்தது. ஒரு நாள் கூட தடையில்லாமல் அந்த கணக்கில் போடப்பட்டு வந்தது. இடையில் ஞாயிறு போன்ற விடுமுறை தினங்கள் வந்தால் அன்றைக்கும் சேர்த்து அடுத்த வேலை நாட்களில் அந்த கணக்கில் சேர்க்கப்பட்டு வந்தது கண்டு அதிசயித்தார். கேஷியரை கூப்பிட்டு, யாருயா அந்த ஆள் என்று கேட்டார். தெரியல சார், தினமும் காலையில பத்து மணிக்கு டான்னு வருவாரு, பணத்தை போடுவார், போயிட்டே இருப்பார். ஆள் கொஞ்சம் சிடுமூஞ்சி மாதிரி இருக்கிறதால நாங்களாம் யாரும் பேசுறதில்ல சார் என்றார். மேனேஜருக்கு இப்படி ஒரு கேரக்டரை சந்திச்சே ஆக வேண்டும் என்று பெரிய ஆவலாக விட்டது. அடுத்த நாள் காலையிலேயே வந்து காத்திருந்து அந்த நபர் வந்தவுடன் பக்கத்தில் போய் பேச்சு கொடுக்க முயன்றார். அந்த நபரோ இவரை கண்டு கொள்ளாமல் போய்விட்டார். அவர் புறக்கணித்ததும் வங்கி மேனேஜருக்கு அவருடன் பழகி அவர் ஏன் தினமும் ஆயிரம் ரூபாய் வங்கியில் போடுகிறார் என்றும் கண்டுபிடிக்க வேண்டும் என்று பெரிய வெறியாகிவிட்டது. தினமும் பணம் செலுத்தும் இடத்தின் அருகே நிற்பது சிரிப்பதுமாய் இருந்து அந்த நபரும் லேசாக புன்னகைக்க துவங்கியிருந்தார். ஒரு நாள் மேனேஜர் வரும் வழியில் அந்த ஆயிரம் ரூபாய் பார்ட்டி வண்டி பழுதாகி ரோட்டில் நின்றிருந்தார். மேனேஜர் லிப்ட் கொடுத்து வங்கிக்கு அழைத்து வரவே கொஞ்சம் பேசவும் துவங்கியிருந்தார். ஒரு நாள் அவரிடம் மேனேஜர், சார் நாம தான் நண்பர்கள் ஆயிட்டோம்ல, இப்பவாவது சொல்லுங்க, எதுக்கு தினமும் ஆயிரம் ரூபாய் பேங்க்ல போடுறீங்க, அப்படி என்ன வருமானம் வரும்படி தொழில் செய்யறீங்க என்று கேட்டார். சார், நான் வேலையெல்லாம் பார்க்கல, தொழிலும் செய்யலை, நான் தினமும் பந்தயம் கட்டுவேன், அதுல எப்படியும் ஜெயிச்சிருவேன், அந்த காசுதான் சார் அது என்றார். மேனேஜருக்கு நம்ப முடியவில்லை. அது எப்படி தினமும் ஒருத்தன் பந்தயத்துல ஜெயிக்க முடியும், இந்த ஆளு பொய் சொல்றான் என்று எண்ணிக்கொண்டார். அவரின் முகமாற்றத்தை கண்ட அவன், சார் இதுக்குதான் நான் யாரிடமும் இந்த பந்தய மேட்டரை சொல்வதில்லை என்றார். அப்படியும் சந்தேகமாய் பார்த்த மேனேஜரிடம், சரி சார, நாம ரெண்டு பேருமே இப்போ ஒரு பந்தயம் போடுவோம், நான் ஜெயிக்கலைன்னா பாருங்க என்றான். டென்ஷன் ஆகிய மேனேஜரும், சரியா பந்தயத்துக்கு ரெடி, என்னையா பந்தயம் என்னாரு. சார் சரியா நாளைக்கு காலையில பத்து மணி பதினைந்து நிமிஷத்திற்கு உங்க கால் தொடை பகுதி பச்சை கலரா மாறிடும், ரெண்டாயிரம் ரூபாய் பந்தயம் என்றான். யோஃப் என்னையா சொல்ற, ஏதாவது நடக்க கதைய சொல்லு என்று மேனேஜர் சொல்ல, பந்தயத்துக்கு வர்றீங்களா இல்லையான்னு கடாண்ட் ரைட்டா சொல்லுங்க சார் கேட்டான். சரின்னு ஒத்துக்கிட்டார். காலையில வருவேன், உங்க கால் தொடை பகுதி பச்சை பசேல்னு மாறி இருக்கும், ரெண்டாயிரம் ரூபாயை எடுத்து வைங்க என்றபடி சென்று விட்டான். மேனேஜருக்கு எப்படி இவ்வளவு தைரியமா பந்தயம் கட்டுறான் என்று ஆச்சரியம். அவன் போனவுடன் முதல் வேலையாக பாத்ரூம் சென்று தனது பேண்டை அவிழ்த்து கண்ணாடியில் முன்னும் பின்னும் தொடை பகுதியை பார்த்தார். அது வழக்கம் போல் கண்ணங்கரேல் என்றுதான் இருந்தது. இருந்தாலும் அவருக்கு இருப்பு கொள்ளவில்லை. அரை மணிக்கு ஒரு முறை பேண்டை அவிழ்த்து பார்க்கவும் போடுவதுமாயிருந்தார்.
விடிந்தது. முதல் வேலையாக அதை போய் பார்த்தார். இப்பவும் அப்படியே கருப்பாகவே இருந்தது. நம்ம கால் தொடையாவது பச்சை கலராகிறதாவது என்று அவரே சமாதானம் சொல்லிக்கொண்டே குளித்து அலுவலகம் கிளம்பினார். எங்கே பஸ்ஸில் உட்கார்ந்தால் ஏதும் செட்டப் செய்து நிறம் மாற செய்து விடுவார்களோ என்று எண்ணி நடந்தே போனார். பத்து மணி அலுவலகத்துக்கு ஒன்பது கே வந்துவிட்டாலும் பத்து நிமிடத்துக்கு ஒரு முறை போய் போய் பார்த்து உறுதி செய்தபடியே இருந்தார். இன்னைக்கு அவனை ஜெயிச்சு இரண்டாயிரம் ரூபாயை வாங்கிரணும் என்று ஆவலோடு காத்திருந்தார். சொல்லி வைத்தாற்போல் சரியாக பத்து பதினைந்து அவன் அந்த அறைக்குள் நுழையவே வேகமாய் சீட்டில் இருந்து எழுந்து தனது பேண்டை கழட்டி நின்று, இந்த பாத்துக்கோ, அப்படியே கருப்பாதான் இருக்கு என்று முன்பக்கத்தையும் பின்பக்கத்தையும் காட்டினார். அவன் உடனே அருகில் இருந்தவனிடம், நீ என்னமோ பேங்க் ஆபீசர், பெரிய மனுஷன், அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன்னு சொன்ன, இப்ப என்ன சொல்லுறே, எடு மூவாயிரத்தை என்றான். அப்போதுதான் கவனித்தார், பந்தயக்காரனுடன் வேறு ஒருவனும் வந்திருந்தான். அவனும் மேனேஜரை முறைத்தபடி மூன்றாயிரம் ரூபாய் எடுத்து நீட்டினான். அதை வாங்கிய பந்தயக்காரன் ஆயிரம் ரூபாய் லாபம் என்று வழக்கமாய் பணம் கட்டும் கவுண்டருக்கு போய்விட்டான். அவனுடன் பந்தயம் கட்டி மூவாயிரம் ரூபாய் தோற்றவனிடத்தில், நீ எதற்கு அவனிடம் பந்தயம் கட்டினாய் என்று மேனேஜர் கேட்க வந்தவன் கடுப்பாகி அவரிடம், போய்யா, நீ எல்லாம் ஒரு பேங்க் ஆபீசரா, என்னை பார்த்த உடனே பேண்டை கழட்டி காமிப்பாருன்னு சொன்னான். ஷேச்சே, அப்படியெல்லாம் இருக்காதுன்னு உன்னை நம்பி பந்தயம் கட்டினா இங்க நீ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இவ்வளவு கேவலமான வேலை செய்யற, தூ என்று துப்பி விட்டு போனான். இதனால அறியப்படுவது என்னன்னா, அவனவன் வேலையை அவனவன் பார்க்கணும். அடுத்தவன் எப்படி சம்பாதிக்கிறான், என்ன பண்றான்னு அடுத்தவன் வேலையிலே தலையிடக்கூடாது. நன்றி நண்பர்களே, மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.